கற்பக விருட்சமாக பலன் தரும் நாராயணீயத்தின் எளிய தமிழ் padalgal பலன்கள். நாராயணீயமே பாகவதத்தின் சாரம் என்று பெயர் பெற்ற ஒரு நூற்களஞ்சியம். அதில் உள்ள நூறு தசகங்களிலிருந்து சில முக்கிய தலைப்புகளிலிருந்து அறுபத்தெட்டு எளிய தமிழ் பாடலாக தெளிவுடன் படிக்கும் வகையில் இங்கு ஒரு விருந்தே உள்ளது என்றால் அது மிகையாகாது. ஸ்ரீமன் நாராயணனின் திருநட்சத்திரமான திருவோணத்தன்றோ ஏகாதசி திதி சனிக்கிழமை அல்லது அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்றோ படித்து பூரண பலன் பெறலாம். உடல் பலவீனம், நோய் உபாதைகள் இருப்பவர்கள் இதனை படித்து வர குணம் பெறலாம். நாராயணீயம் என்னும் பாகவதத்தின் சாரத்தை பாராயணம் செய்த பலன் இப்பாடல்களை ஸ்மரணம் செய்து வருவதாலும் பெறலாம்.
நாராயண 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 பாஹிமாம் நாராயணியத்தின் வளர் நாயகனே ரக்ஷமாம். நாராயண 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 பாஹிமாம் நாராயணியத்தின் வளர் நாயகனே ரக்ஷமாம். குவலயத்தோர் உய்யவே குருவாத புறத்திலே குருவும் வாயுவும் தேட குழந்தையாய் வந்தவா பதும கல்பயுகத்திலே பரசுராம ஸ்தலத்திலே பாங்கு மிகு சித்திகளை பக்தர்களுக்களித்தவா. பூவில் உரை பிரம்மனின் புண்ணியத்தவத்தினால் ஏழு இரு உலகமாய் இறை உருவை காட்டினாய். சனகமுனி சாபம் தீர ஜெய விஜய பக்தரை அனுகிரகம் செய்திடவே அவதாரம் எடுத்தவா. பூபாரம் குறைந்திட பூமகளை காத்திட இரண்யாட்சகன் ஜெயனை கொன்ற ஸ்ரீவராகமூர்த்தியே. ஆத்மபோதம் சொல்லியே அன்னை துயர் தீர்த்தவா தேவகி மைந்தனே கபிலமுனி தெய்வமே. பால்வடியும் வயதிலே பக்தியுடன் அழைக்கவே பாலன் அந்த துருவனை பாய்ந்து ஓடி காத்தவா. நரனே நாராயணா பிருகுமுனியாய் தோன்றினாய் பிராச்சேத மைந்தர்களால் ருத்ரகீதம் அருளினாய். ரிஷபதேவனாய் தோன்றி பருவமழை பெய்தனை ரிஷிகள் ஒன்பவர் மூலம் பக்தி நிலை தந்தனை பரதமைந்தனின் பேரில் பாரதமும் தோன்றவே இளவரத நாடிதிலே எல்லை தெய்வமாக்கினார். நரக வேதனை தீர மூன்று கால தியானத்தை நல்மக்கள் அறிந்திடவே மகரமாய் தோன்றினாய். அந்திமத்தில் அழைத்த அந்த அஜாமிளனுக்கு அருளினாய் ஜெயனிந்த நாமமே உய்யும் வழி சேர்க்குமே.
தக்ஷனவர் பேரனாம் விஸ்வரூபன் மூலமாய் நாராயண கவசமீந்து தேவலோகம் காத்தவா. சித்திரகேது புத்திரனால் ஆத்மபோதம் தந்தவா. மித்ரபாவம் காட்டியே மருட்கணத்தை பெற்றவா. இரண்யாட்சகன் இளவலாம் கசிபுவின் இடம்பம் தன்னை கிழித்து எறிந்த நரசிம்ம மூர்த்தியே. சிரவணத்தோடு கீர்த்தனம் ஸ்மரணமோடு சேவனம் தாஸ்யமோடு சக்கியமும் ஜீவனின் சமர்ப்பணம். முக்தி தரும் குணமெல்லாம் முழுமையாக பெற்றதால் பக்தி செய்த பிரகலாதனை பாதுகாத்து நின்றவா. ஆதி மூலம் என்றழைத்த கஜேந்திரனை காத்தவா. கட்டுப்பட்டாய் பக்திக்கென்று பல ஸ்ருதிகள் சொன்னவா. பல பரீட்சை செய்த பாழும் அசுரர்களும் மாயவே கடையும் போது பார்க்கடலில் கூர்ம வடிவம் எடுத்தனை. திரவியங்கள் வந்ததெல்லாம் தேவர்களுக்கு அளித்தனை. திருமகளை மணந்து நீயும் திவ்ய ஜோதி ஆகினை. போக மதுவை பங்கிடவே மோகமாது ஆகினாய். மோனத்தவ முனிவன் அந்த சிவன் மனத்தை மயக்கினாய். விண்ணும் மண்ணும் அளக்கவே வாமனனாய் தோன்றினாய். பண்பு மிகு பலியை காத்த பரந்தாமன் ஆகினாய். வேதமதை காக்கவே மீன் வடிவமாகினாய். வேதமகன் சத்தியனை வைஸ்வதனாக்கினாய். துவாதசியாம் நாளதே துர்வாச முனிவரை துரத்தியே கை ஆயுதத்தால் அம்பரீஷை காத்தவா. தேவர் குறை தீரவே தந்தை சொல்லும் காக்கவே தேவி மூலம் ராமானி ராவணனை அழித்தனை. அருமை தந்தை மகிழவே பரசுராமன் ஆகினாய். அன்னை பழியை தீர்த்தனை அரசகுலம் மாய்த்தனை. கம்சனை வதைக்க வந்த தேவகியின் மைந்தனே கர்கமுனி ஆசையினால் பெற்ற பெயர் கிருஷ்ணனே. யசோதையின் மைந்தனாய் கோகுலத்தில் வளர்ந்தனை. பாலலீலை பல புரிந்த நந்தகோப கண்ணனே. வெண்ணையோடு ஐயனெங்கள் உள்ள மதை திருடினாய். மண்ணை தின்று சிறுவாயில் பேருலகம் காட்டினாய். தாயும் உன்னை உரலில் கட்ட தாமோதரன் ஆகினை. தன்னையொத்த சிறுவரோடு வனபோஜனம் செய்தனை. பிரம்மனின் தலைக்கணத்தை சில கணத்தில் போக்கினாய். காளிங்கன் தன்னை அடக்கி தாண்டவமே ஆடினாய். பாலருந்தும் வேளையிலே பூதனையை மாய்த்தனை. பலராமனாக நின்று பிராலம்பனை வதைத்தனை.
கோபியர் மனமகிழ வேணுகானம் இசைத்தவா கோகுலத்தில் செய்ததெல்லாம் ராசலீலை அல்லவா. வருணமழை பெய்த அந்த இந்திரனும் அடங்கவே வைத்து கொண்டாய் சிறு விரலில் கோவர்த்தன கிரியதை. கோபம் தீர்ந்து இந்திரனார் கூவி நின்ற நாமமே கோகுலத்து குறை தீர்க்கும் கோவிந்தன் நாமமே. அக்ரூரர் அழைத்து வர அன்னை ஊரை கண்டனை அம்மானை வதைத்து நீயும் அதர்மத்தை அழித்தனை. உருகி நிற்கும் கோபியர்த்தம் உயர் பக்தி காட்டவே உத்தவரை தூதுவிட்ட உத்தமனாய் நின்றனை. ஆயக்கலை அறிய செய்த அருமுனியும் மகிழவே அவர் மகனை உயிர் மீட்டு குரு வணக்கம் செய்தனை. பல தடவை படையெடுத்த ஜராசந்தன் ஒடுங்கவே பாங்குடைய பட்டினமாம் துவாரகையை தோற்றினாய். புவன சுந்தரா நீயும் புரிந்து கொண்ட காதலால் சிறையெடுத்து ருக்மணியை சீக்கிரமாய் மணந்தனை. சத்ராஜித்தில் மணியை பெற சாகசமும் செய்தனை. நித்திய ஜோதி நீயும் கூட உலக பழி உண்டனை. பாமாவுடன் தேவி பலரை பாந்தமுடன் மணந்தனை. பேதை மகள் ராதையை நீ பரிதவிக்க செய்தனை. பலியின் பேரனாம் அந்த பாணனை அழிக்கவே கிலி பிடிக்க செய்து விட்டாய் சிவபெருமான் தன்னையே. பாண்டவர்கள் ஐவருக்கு பாந்தமுள்ள தோழனே பாஞ்சாலி மானம் காக்க துகில் கொடுத்த தெய்வமே. ராஜசூய யாகமதில் கடிய மொழி கேட்டு நீ சிசுபாலன் சிரமறிந்த சீர்பெருமாள் அல்லவோ. போர்க்களத்தில் பார்த்தனுக்கு ஊக்க நிலை தந்தவா கீதை என்ற சாகரத்தின் தத்துவத்தை சொன்னவா. கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோக நிலைகளாய் விஸ்வரூபம் காட்டி நின்ற தேவயோகி அல்லவா. உன்னிடத்தில் அன்பு வைத்தால் உன்மனைவிதானவள் உடன் வருவாள் என்றறிய குசேலரை காட்டினாய். அந்தன சிசுக்களை அர்ஜுனருக்கு மறைத்து நீ அவனகந்தை அடக்கிவிட்ட சந்தான கிருஷ்ணனே. மாய பிடியில் சிக்கிவிட்ட மார்கண்டன் உணரவே மாலவனே உன்னுருவை ஆலிலையில் காட்டினார். பக்தி என்ற கயிற்றினால் பக்தன் உன்னை கட்டினால் முக்தி நிலை தந்து நிற்கும் மூலவனே முகுந்தனே. எட்டு வித நிலைகளால் உன்னை நினைக்கும் போதிலே ஏற்படாது கலியில் துயர் என்று அருளி நின்றவா.
பிறப்பு இறப்பு பிடிப்பிலே பரிதவிக்கும் உயிர்களை பிறவாமல் செய்திட பக்தி ஒன்று போதுமே. பாகவத சாரத்தை பாக்களில் அருளவே பட்டத்ரியின் ரோகம் நீக்கி பர உருவை காட்டினார். மயில் பீலி அழகுடன் மணிரத்ன மகுடமும் ஒயில் கொஞ்சும் வதனமும் அணி செய்யும் திலகமும் சுருள் கொண்ட கேசமும் சொக்க வைக்கும் நாசியும் மருண்ட விழி கருணையும் மகரத்தினால் குண்டலமும் பவழ இதழின் உட்புறம் மின்னலென பற்களும் பதுமராக சிலையென பளபளக்கும் கன்னமும் கரமதிலே கோதண்டம் கமலத்தோடு மறுகரம் பாஞ்ச சங்கம் சக்கரம் பாந்தமாக இருபுறம் தோள்வளையும் ஹாரமும் தொங்கும் கழுத்தில் கௌஸ்துபம் தோன்றிவிட்ட உயிர்களை தாங்கும் உந்தன் தேகமும் அகிலமனைத்தும் அடக்கிய சிறுவயிரும் நாபியும் அம்பரமோ மஞ்சளாம் நீல வண்ண முன்னிறம் தேவர்களும் தானவரும் துதிக்கும் உந்தன் கால்களும் மாதவத்தார் பணிந்திடவே கூர்ம வடிவ பாதமும் வக்ஷஸ்தல வாசினியாம் லட்சுமியும் மகிழவே இச்சையுடன் எங்கள் முன்னே எழுந்தருள வேண்டுமே. பல தடவை கூறினார் பட்டத்ரியும் பாக்களில் பகவானின் பாதமே மோட்ச நிலை சேர்க்குமே. யோகியர் மனம் கூட மோகம் கொள்ளும் பாதமே போக நிலை வேண்டுவோர்க்கு கல்பக விருட்சமே. சித்தி பெற்ற முனிவர்கட்கு முக்தி தரும் பாதமே பக்தி செய்த பட்டத்ரியின் இதய வீடு ஆகுமே. அறியாமை காரணத்தால் பிழைகள் செய்யும் எங்களை அன்னையாக அரவணைத்து ஆட்கொள்ளும் பாதமே. நாராயணா நின் நாமம் பாராயணம் செய்யவே நாராயண கவி அளித்த நல்ல முதம் வாழ்கவே. நாராயணா நின் நாமம் பாராயணம் செய்யவே நாராயண கவியளித்த நல்ல முதம் வாழ்கவே. நாராயண கவியளித்த நல்ல முதம் வாழ்கவே. நாராயண கவியளித்த நல்ல முதம் வாழ்க.